Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் டூவில் எண்பத்தி ரெண்டாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் மாயாவோட வீட்டில் தான் காட்டுறாங்க. மாயாவோட அம்மாவுக்கு காலைல அடிபட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு கெட்டு போட்டுட்டு இருக்கான் விக்ரம். அப்போ விக்ரம் அவங்க அம்மா கிட்ட, நீங்கள் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க ஆண்டி, உங்களோட பொண்ணை நான் நல்லாவே பார்த்துப்பேன். இனிமேல் நம்ம மூணு பேர் தான் ஃபேமிலி, நீங்கள் நான் மாயா, நமக்கு நடுவில் வேறு யாருமே வர மாட்டாங்க, ஓகேவா? அதனால என்னை விட்டு பிரியணும்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் எனக்கும் மாயா கடையில் உங்களை விட்டதே பெருசு. நீங்கள் என்கிட்ட இருந்து என்னோட மாயாவே பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் அப்புறம் யாரையும் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ மாயா விக்ரம் கூட இருக்க சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பார்த்து மாயாவோட அம்மா அப்படி ஷாக்கிங் ஆறாங்க. அப்போ யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. அதனால மாயாவோட அம்மா எப்படியோ தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதனால விக்ரம் அவங்களோட அம்மாவோட வாயை அப்படியே மூடிட்டு, மாயா எவ்வளோ நல்ல பிள்ளை அமைதியாக இருக்குது, அதேமாதிரி நீங்களும் இருக்க வேண்டாம், நீங்கள் மட்டும் கத்துனீங்கன்னா நான் வந்தாலையும் கொன்றுவேன், அப்புறம் உங்களையும் கொன்றுவேன். ஸோ நல்ல பிள்ளையாட்ட அமைதியாக இருங்க, வாயில கை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். மாயாவோட அம்மாவும் பயத்தில் வாயில் அப்படியே கை வச்சுக்கிறாங்க. நம்ம மூணு பேருமே சேர்ந்து ஒன்றா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு ரூல்ஸ் போடுறேன், அதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இப்போ உங்களுக்கான முதல் ரூல்ஸ் என்னென்னா, நீங்கள் இப்போ ரெண்டு பேருமே டிஸ்டன்ஸில் இருக்கீங்கல்ல, நான் வர்ற வரைக்குமே அதே டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்போ போய் இவன் கதவு திறந்தா ஒரு பையன் டெலிவரி பண்ண வந்திருப்பான்ல, அவன் தான் வரான். சரி, எங்களோட பாஸ் டிப்ஸ்லாம் கஸ்டமர்கிட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாம் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வேகமாக அனுப்பி வைக்கிறான். அப்போ மாயாவோட அம்மா மாயா கிட்ட, மாயா இங்கே என்னதான் நடக்குது, உன்னோட ஹஸ்பண்ட் ஒன்று இவன் இல்லை, இவன் உன்னோட ஹஸ்பண்ட் மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான், அதோட உனக்கு எப்படி எல்லாமே பழசெல்லாம் மறந்து போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக விக்ரமும் வரான். இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து இருக்கிறத பார்த்து, நான் தான் உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கேப் இருக்கணும் ரூல்ஸ் சொன்னேன்ல, நான் சொன்னதை கேட்கலன்னா கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறான். அப்போ எல்லாருமே அப்படி ஷாக்கிங்கோட விக்ரமை பார்க்குறாங்க. மாயா என் கூட இருப்பா, அதனால நீங்கள் தான் தண்டனை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ மாயாவோட அம்மாவை கீழே கட்டி போட்டுட்டு மாயாவை ரூமில் கட்டி போடுறான் சங்கிலியால். அப்போ மாயா கதறி அப்படியே அழுகுறாங்க, ப்ளீஸ் யாராச்சும் எங்களை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போ விக்ரம் மாயாவை பார்த்து, மாயா நீ எவ்வளோ நேரம் தான் அவ்வளோ சவுண்டாக கத்திட்டு இருப்ப, உனக்கு தான் நல்லாவே தெரியும்ல யாருமே இதை கேட்க மாட்டாங்கன்னு, நீ எந்த அளவுக்கு கத்துறியோ அந்த அளவுக்கு உன்னோட அம்மாவுக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்கிறான். அதனால மாயாவும் அப்படி அமைதியாகிறாங்க. அங்கே கட் பண்ணால் மாயாவோட அம்மா கிட்ட தான் காட்டுறாங்க. மாயாவோட அம்மா அப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது சடனாக ராஜுவோட டெட் பாடியும் பார்க்குறாங்க. அந்த டெட் பாடியை பார்த்ததுக்கப்புறம் இவங்க இன்னும் கதறி அழுகுறாங்க. அங்கே கட் பண்ணால் அப்படியே ருத்ரா கிட்ட தான் காட்டுறாங்க. ருத்ரா அவனோட ஷெல்ஃப்ல இருந்து மாயா கூட சேர்ந்து எடுத்த காலாச்சி பதிந்த டிஷர்ட் எடுக்கிறான். அப்போ அவன் அப்படியே மாயாவை பற்றி நினச்சிட்டே இருக்கும்போது அங்கே ஆந்திரா வராங்க. என்ன ருத்ரா, காதலா இல்லைன்னா வெறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீயே குழம்பிக்கிட்டு இருக்கியா என்ன? உன்னோட கண்ணை மூடு, உன்னோட மனசுக்குள்ள முதல்ல யார் வராங்க நீயே பாரு, உன்னோட மனசுக்குள்ள முதல்ல காதல் வருதா இல்லைன்னா வெறுப்பு வருதான்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ருத்ராவும் கண்ணை மூடுறான். அதுல ருத்ராக்கு மாயா கூட சேர்ந்து இருந்த நினைவுகள் மட்டும்தான் வருது. அப்போ ஆந்திரா நீ என்னது பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதே மாயா தான் அப்படின்னு சொல்றான். அப்போ திடீர்னு கோவத்தோட ரிஷியை மாயா பிளான் பண்ணி கொன்னதை நினைச்சு பார்த்துட்டு, ஆனாலும் நான் அந்த மாயாவை உயிரோட விட மாட்டேன் மா, நான் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன், நான் மாயாவை கொல்லும் போது என்னோட கை நடுங்கிச்சுன்னா அதுக்கு முன்னாடி நான் நானே செத்துருவேன் அப்படின்னு சொல்றான். அப்போ எம்ஜே, நான் எப்படியாச்சும் மாயாவை கண்டுபிடிச்சி ருத்ராவோட கையாலேயே அந்த மாயாவை கொல்ல வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே கட் பண்ணால் மாயா ஒரு பப்புக்கு போயிருப்பாங்கல்ல, அமீர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அந்த மேனேஜர் கிட்டேருந்து வாங்குறான். அப்போ அந்த கேமரா மாயாவோட பேக் சைடில் இருந்திருக்கு, அவங்க உள்ளே குற மாதிரி தான் அந்த ஃபுட்டேஜ் இருக்குது. ஏன் ஃப்ரண்ட் சைடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போது சடனாக அமீர் விக்ரமோட தாத்தாங்க உட்காந்துருக்கிறத பார்க்குறான். எம்ஜே இவர் எனக்கு நல்லாவே தெரியும், இவர் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் தான் அன்னைக்கு அந்த பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்கிறாரு. அதை கேட்டு எம்ஜேவும் அமீரும் ஷாக்கிங் ஆறாங்க. அங்கே கட் பண்ணா மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. விக்ரம் மாயா கிட்ட அப்படி கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணலாம் பார்க்கும்போது மாயா கோவத்தில், நீ என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னல, இதுதான் உன்னோட காதலா என்ன? உனக்கு இதுதான் வேணாம், இதுக்கு நீ பேர காதல்னு சொல்லுவியா? நீ இதைத்தான் காதல்னு சொல்லுவேன்னு நினச்சா இப்போவே என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அப்போ விக்ரம், நீ என்ன நினச்ச மாயா, நான் உன்னை உண்மையாக காதலிக்கிறேன், உன்னை நான் அந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றினேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனால் நீ தான் என்னை ஏமாற்றிட்டு போனேன், அப்படி இருந்துமே நான் உன்னை இன்னும் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மாயா, ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, எனக்கு உன் மேலே எந்த நம்பிக்கையுமே வரல, நீ என்ன பிரின்சஸ்ன்னு சொல்கிற, ஆனால் இப்படி ஒரு அனிமல் மாதிரி என்னை கட்டி போட்டு வச்சிருக்க, இதுதான் உன்னோட காதலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் சாரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை கலத்துறான். அதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா